அனைவருக்கும் வணக்கம். இந்த கிரேவிங்ஸ் அப்படிங்கிறது எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஸ்நாக்ஸ் பீரியட்ல தான் வரும். ஏன்னா எப்போதுமே பிரேக்ஃபாஸ்ட் வந்து கிரேவிங்ஸ் பெருசாக இருக்காது, லஞ்ச்லேயுமே கிரேவிங்ஸ் இருக்காது. அந்த ஈவினிங் டைம் அந்த நாலு மணிக்கு மேலே ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் ஏதாவது சாப்பிடலாம் நம்மளுக்கு தோணும். ஆனால் அந்த டைம்ல நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஃபுட் வந்து பிலோ ஹண்ட்ரட் கேலரிஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நூறு கலோரிக்குள்ளே இருக்கணும், அதே மாதிரி நியூட்ரிட்டிவ் டென்ஸாகவும் இருக்கணும். அதுக்காக சில ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வெயிட் லாஸும் இருக்கும், as well as என்ன நடக்கும், நம்மளுக்கு தேவையான நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட்டும் கிடைச்சிரும். என்னென்னங்கிறத இப்போ நான் லிஸ்ட் அவுட் பண்றேன். இந்த லிஸ்ட்டை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஸோ ஒரு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பத்து ஆல்மண்ட்ஸ் எடுக்கலாம். It cost around seventy to eighty calories இருக்கும். ஒரு சின்ன பீஸ் ஆப்பிள், ஒரு ஸ்மால் ஆப்பிள், ஒரு ஹோல்சம் அப்படியே ஆப்பிளாக எடுத்துக்கோங்க, அதில் ஒரு ஃபிஃப்டி டூ கேலரிஸ் இருக்கும். யாருக்காவது சீஸ் கிரேவிங்ஸ் இருக்கு, எனக்கு வந்து சீஸியாக ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, அந்த சீஸ் ஒழுக ஒழுக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா எவ்வளோ ஹெல்த்தியாக ஒரு ஃபில்லிங்காக இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சீஸ் கியூப் எடுத்துக்கலாம். இதுல வந்து ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட் அதிகமாக இருக்கும். ஸோ எயிட்டி கேலரிஸ் வந்து நம்மளுக்கு அதில் ரிச்சாக இருக்கும். And two cup air popped popcorn இது ஒரு சிக்ஸ்டி கேலரிஸ் தான் இருக்கும். Without butter, without sweet popcorn எதுவுமே இல்லாமல் வெறும் பிளைன் பாப்கார்னை ஏர் பாப் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. வாட்டர்மெலான் இப்போ சீசனில் இருக்கிறதுனால வாட்டர்மெலான் டெய்லி ஒன்று எடுத்துக்கோங்க. அண்ட் பாயில்டு எக், பாயில்டு எக்ல வந்து மேபி இந்த கேரட், குக்கும்பர் அந்த மாதிரி போட்டு நீங்கள் எடுத்துக்கிறது. கட் பண்ணி அதில் சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு கேரட் குக்கும்பர் வச்சு அந்த பாயில்டு எக்கோடு எடுத்துக்கிறது ஒரு ஹோல்சமாகவும் இருக்கும். யாருக்காவது சாக்லேட்ஸ் கிரேவிங்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த டார்க் சாக்லேட் எடுத்துக்கோங்க. It almost ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கேலரிஸ் தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். அண்ட் குக்கும்பர், குக்கும்பர் ஸ்லைசஸ் வந்து நம்மளுடைய கிரேவிங்ஸையும் கண்ட்ரோல் பண்ணும். மோரோவர் குக்கும்பர் ப்ளஸ் கர்ட் எடுத்துக்கும் போது அந்த ஸ்வீட் கிரேவிங்ஸுமே நம்மளுக்கு நிறையவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நிறைய ஸ்நாக்ஸ் ஹெல்த்தியான ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுடைய வெயிட் லாஸ் ஜேர்னியை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போங்க. நன்றி.